வணக்கம் நேயர்களே, இது அம்மு வானொலியின் சினிமா செய்திகள். ஊட்டியில் நடைபெற்று வரும் படப்பிடிப்பின் போது நடிகர் சூர்யாவுக்கு தலையில் காயம். நடிகர் சூர்யா இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் தனது நாற்பத்தி நான்காவது படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தின் முதற்கட்ட படப்பிடிப்பு அந்த மாநிலம் துவங்கி முடிந்தது. இந்த படத்தின் சூர்யாவின் இரு டூ டி மற்றும் கார்த்திக் சுப்புராஜின் ஸ்டோன் பெஞ்ச் நிறுவனம் இணைந்து தயாரிக்கின்றன. இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன் இசையமைத்திருக்கிறார். சூர்யாவின் பிறந்த நாளன்று சூர்யா நாற்பத்தி நான்கு படத்தின் கிளிம்ஸ் வீடியோவை தயாரிப்பு நிறுவனம் வெளியிட்டுள்ளது. சிகரெட் புகைத்தபடி சூர்யா நடந்து வரும் காட்சி ரசிகர்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. தற்போது ஊட்டி நடைபெற்று வரும் படப்பிடிப்பின் போது நடிகர் சூர்யாவுக்கு தலையில் அடிபட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள சூர்யாவுக்கு ஓய்வு தேவைப்படுவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது குறித்து அதிகாரப்பூர்வமாக தகவல் எதுவும் வெளியாகவில்லை. இந்த படத்தின் கதாநாயகியாக பூஜா ஹெக்டே நடிக்கிறார். மேலும் இதில் ஜோஜு ஜார்ஜ், கருணாகரன், ஜெயம் ராம் உட்பட பல நடிகர்கள் நடிக்கிறார்கள். இந்த படத்தின் பெயர் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. சூர்யா கங்குவா படத்தின் படப்பிடிப்பை முடித்துள்ளார்.